நமது அகல் விளக்கு திட்டத்தினுடைய பயிற்சிக்கு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களும், கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், மானாமதுரை சட்டமன்ற
முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படியும் இங்கே இந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுடைய முன்னிலையில் உறுதிமொழி ஏற்கக்கூடிய இந்த நிகழ்வு, இது நான் வாசிக்க வாசிக்க நீங்களும் மீண்டும் அதை சொல்லிட வேண்டும் என்று கேட்டு, நான் எனது தனிப்பட்ட தகவல்களை சமூக வலைதளங்களில் பதிவிறக்கம் செய்ய மாட்டேன் என்றும் இணையத்தை விழிப்புணர்வுடனும் இணையவழி பிரச்சனைகளை கண்டு அஞ்சாது உரியவரிடம் தெரிவிப்பேன் என்றும்.
சான்றோர் பெருமக்களும் பொற்கரங்களால் துவக்கி வைக்கும் அருமையான நிகழ்வு. நன்றி, நன்றி, நன்றி. பெருமையோடு துணை தெரிவித்த சான்றோர் பெருமக்களுக்கு எம் மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த நன்றி. பள்ளி கல்வித்துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றி.
துறை அமைச்சர் அவர்கள் நமக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கு பள்ளி கல்வித்துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
உற்றுழி உதவியும் உரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே. இது ஒரு புறநானூற்று பாடல், அனைவருக்கும் தெரிந்திருக்கும். அந்நாளில் அந்த ஏரி அந்த பகுதியை ஆண்ட ஒரு மன்னனின் பாடல். அந்நாளில் மண்ணை ஆண்ட மன்னனே கல்வியின் சிறப்பு பற்றி சொல்லும் பொழுது உற்றுழி உதவியும் உரு பொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனையாது கற்றல் நன்றே என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இன்று நம் தமிழ்நாட்டு அரசு உற்றுழி உற்றுழி உதவ வேண்டாம், நீ ஒரு பொருள் கொடுக்க வேண்டாம், நீ படித்தால் மட்டும் போதும் என் குழந்தையே என்று குழந்தைகள் படிப்பதற்காக எண்ணும் எழுத்தும் திறன், இல்லம் தேடி கல்வி, வாசிப்பு இயக்கம் என எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து அந்த திட்டங்களை செயல்படுத்தும் அரசு அந்த திட்டங்களின் பயனை மாநில அளவிலான அடைவுத் தேர்வில் வென்றெடுக்கிறது. இந்த மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து பள்ளிகளில் நடைபெற்ற அடைவுத் தேர்வு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடைபெற்ற அடைவுத் தேர்வில் சிவகங்கை மாவட்டம் மூன்றாம் வகுப்பில் மாநில அளவில் பதினோராவது இடமும், ஐந்தாம் வகுப்பில் மாநில அளவில் ஏழாவது இடமும், எட்டாம் வகுப்பில் மாநில அளவில் எட்டாவது இடமும் பெற்று மொத்தத்தில் மாநில அளவில் பத்தாவது இடத்தை பெற்றிருக்கிறது என்று அறிய வருகிறது.
எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக அந்த ஏழு மணி நேரத்தை நம்ம செலவு செய்கின்றோமோ ஒவ்வொரு நாளும், அந்த ஏழு மணி நேரம் என்பது ஒரு குழந்தை ஏழு தலைமுறைக்கும் தங்களுக்கே தெரியாமல் உங்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள்.
இதுக்கு முன்னாடி இந்த டீம் தெரியும் எனக்கு, நல்லா பழக்கம்.
அப்படிப்பட்ட மிக மகத்துவமான ஒரு பணியை செய்து கொண்டிருப்பவர்கள் தான் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள்.
இதுக்கு முன்னாடி வர பிள்ளைங்க உங்களுக்கு தெரியும், நல்லா பழக்கம். இதுக்கு முன்னாடி வர இருக்காங்களா?
அதிலும் வருகை தந்திருக்கின்ற என்னுடைய தலைமை ஆசிரியர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
அவன் நல்லா பழக்கம்.
கல்வி என்று வரும்போது எனக்கு ரொம்ப பிடிச்ச மாவட்டம் அந்த சிவகங்கை மாவட்டம். காரணம், இங்கே இருக்கின்ற high school and higher secondary ஸ்கூலில் சார்ந்திருக்கின்ற ஹெச்எம் சரி, அங்கே இருக்கின்ற அந்த டீச்சர்ஸ்லாம் அந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக, நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. அவங்களே சனிக்கிழமை வருவாங்க, அவங்களே ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க, அவங்களே அந்த குழந்தைங்களை வந்து தேர்வுக்கு தயார்படுத்தலாம். பார்த்தீங்கன்னா அந்த டெடிக்கேஷன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். நான் நிறையா நேரத்தில் நான் அதை கேட்டுக்கிட்டே இருப்பேன். அதை பற்றி நான் சும்மாலாம் டக்குன்னு பத்தில் ஒருத்தராக நீங்களாம் வந்துடுறது சாத்தியம் கிடையாது. இந்த உழைப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த மாவட்டம் என்பது பத்துலையும் பன்னெண்டுலையும் ஸ்லாஸ் அளவு உங்களால் நிரூபிக்க முடியும். சரி, high school higher secondary school தான் எப்படி என்று சொன்னாங்கன்னா, ஒன்றாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அதில் எங்களுடைய பிரைமரி டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, மிடில் ஸ்கூல் டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைங்களை வளர்த்தெடுத்து உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது இன்னும் அந்த ரிசல்ட்டை நம்மளால் கொடுக்க முடிகிறது. குறிப்பாக இந்த ஸ்லாஸ் என்று வரும்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதோ ஒன்று ரெண்டு அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமாகலாம் நம்ம அசஸ்மெண்ட் பண்ணலை, சாம்பிள் எடுக்கலை. நம்ம நாம் எடுத்தது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்முடைய பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற அனைத்து ஸ்கூல்லையும் மூணாம் வகுப்புனா ஒரு இருபது பேர், ஐந்தாம் வகுப்புனா இருபது குழந்தைங்க, எட்டாம் வகுப்புனா முப்பது குழந்தைங்க என்கின்ற விதத்தில் அசஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ டயட் பிரின்சிபல் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆக்ஷன் பிளான் இங்கே சொன்னார். நாங்கள் என்னென்னலாம் செய்யலான் இருக்கோம், எது எதெல்லாம் செய்யக்கூட வேண்டும் என்று தலைமை ஆசிரியர் கூட இங்கே பேசும்போது சிலதெல்லாம் சொன்னீங்க. இந்த வாசிப்பு இயக்கத்தில் கொஞ்சம் நாங்கள் வந்து எங்கள் குழந்தைங்களை ஈடுபடுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம் சார் என்று சொன்னீங்க. நீங்கள் உண்மைதான். இப்போ வாசிப்பு இயக்கம் என்று வரும்போது தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதிகப்படியாக இந்த குழந்தைங்களை எதுக்கு நியூஸ் பேப்பரை சத்தம் போட்டு வாசிங்க அப்படி ஏன் சொல்கிறோம், அல்லது இந்த நுழை நட ஓடு பற என்கின்ற விதத்தில் அந்த குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன புத்தகமாக கொடுத்து ஒரு நாலே நாலு எழுத்து உள்ள புத்தகமாக இருக்கும், நிறையா படங்கள் உள்ள புத்தகமாக, இப்படி ஒவ்வொரு வேரியண்ட்டு ஏன் நம்ம கொடுக்குறோம்? ஏன்னா எந்த குழந்தையும் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே பிறந்தோடனே எந்த குழந்தையும் பேச போகிறதில்ல, ஒரு சத்தத்தை தான் எழுப்ப போகிறது. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்க அப்பா சொல்லு அம்மா சொல்லு அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைங்க அதை சார்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் சமூகத்தில் கலக்கும்போது ஒவ்வொருத்தரும் என்ன பேசுகிறாங்களோ அந்த பேச்சை உள்வாங்கி கூட அந்த குழந்தைகள் பேசுகிறது. இது பொதுவாக ஒரு சமூகத்தில் நடக்கக்கூடிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒரு ஸ்கூல் அப்படின்னு வரும்பொழுது ஒரு எழுத்தின் மூலமாக தான் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ஒரு பாடத்தை ஒரு கல்வி அறிவை நம்ம சொல்லித்தர ஆரம்பிக்கிறோம். அப்புறம் பல எழுத்துக்கள் சார்ந்த ஒரு சொற்கள் மூலமாக அந்த குழந்தைங்களுக்கு ஒவ்வொன்றையும் புரிய வைக்கிறோம். அப்புறம் என்ன மாதிரியான விகுதிகளை நாம் புகுத்த வேண்டும் என்று புகுத்தி அதன் மூலமாக அர்த்தமுள்ள வாக்கியமாக அந்த குழந்தைங்க எழுதவும் படிக்கிறதுக்கு நம்ம வந்து பழக்கப்படுது. இது மொழி பாடத்திற்கு மட்டுமல்ல.
நான் சொல்றது ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் மட்டுமல்ல, ஒரு கணக்கு பாடமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த குழந்தைங்க சொல்லித் தரோம். அது சயின்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த கான்செப்டை நம்ம கொண்டு போக போகிறோம். ஸோ அதை நாம் சரியாக ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
வந்து ரொம்ப பின்தங்கிய ஒரு மாவட்டம். அப்படிப்பட்ட மாவட்டத்திலிருந்து அதிக மாணவர்கள் ஏழு புள்ளி ஐந்து இடஒதுக்கீட்டில் ஐந்து பள்ளிகளுக்கான கட்டிடங்களை கொடுத்து நபார்டு மூலமாகவும், அடுத்ததாக நாம் பள்ளி.